இந்த வருட ஆரம்பத்திலிருந்தே டாப் ஹீரோக்களோட படங்கள் ஒவ்வொரு மாதமாக வெளிவந்துட்டே இருக்கு. அதில் விடாமுயற்சி, வீர தீர சூரன், குட் பேட் அக்லி அப்படின்னு லிஸ்ட்டு பெருசாக இருக்கு. இந்த படங்களை தொடர்ந்து மே ஒன்றாம் தேதி சூர்யாவோட ரெட்ரோ வெளியாகுது. அதை தொடர்ந்து தக் லைஃப், குபேரா, கூலி, இட்லி கடை அப்படின்னு படங்களின் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்பட்டுட்டே இருக்கு. இந்த நிலையில ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடித்துள்ள மதராசி திரைப்படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாகும் அப்படின்னு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம் என உலகம் முழுக்க வெளியாகுது. இதற்கு ரசிகர்கள் இப்போ வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. படத்தின் தலைப்பை வச்சு படம் நிச்சயம் கலவரம் சம்பந்தப்பட்ட கதையா இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதுக்கேத்தா போலதான் போஸ்டரும் அதிரடி ஆக்ஷனா வெளிவந்திருக்கு. இந்த தேதியில இன்னொரு சிறப்பும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, கடந்த வருடம் விஜயோட கோட் படம் இந்த தேதியில தான் வெளியாச்சு. அப்போது எஸ்கே கையில் அவர் துப்பாக்கி கொடுத்ததை ரசிகர்கள் கொண்டாடியதும் குறிப்பிடத்தக்கது.